அத்தை, காந்தி தாத்தா போட்டோ இருக்கா ஏதாவது?
இல்லைம்மா, எதுக்குமா காந்தி தாத்தா போட்டா? நம்ம வீட்டிலலாம் அதெல்லாம் இல்லை.
அத்தை, அது வந்து அத்தை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல.
ஆமாம், வெள்ளிக்கிழமை, அதுக்கு என்ன?
நம்ம சாமியெல்லாம் கும்பிடுவோம்ல.
ஆமாம், சாமியெல்லாம் கும்பிடுவோம், அதுக்கு என்ன?
அப்ப அந்த நம்ம காந்தி தாத்தா அந்த சுதந்திரத்தையே வாங்கி கொடுத்தவர். அவரும் அவரும் ஒரு கடவுள் தானே. அப்ப அதான் அவர் போட்டோ இருந்துச்சுன்னா அவர் அஹ் அவர் போட்டோவும் சாமி பக்கத்துல வச்சு பூஜை பண்ணலான்னு இருக்கேன். அதான் கேட்டேன் அத்தை.
இல்லை மருமோளை, ஒன்று மாதிரி ஒருத்தவ எனக்கு மருமோளா கிடச்சதுன்னா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் மருமோளை. அஹ் யா- எதுவும் இல்லையே மருமோளை, இந்த போட்டா எதுவுமே இல்லையே, நம்ம வீட்டிலலாம் அதெல்லாம் இல்லை.
சரி அத்தை. சரி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
காந்தி தாத்தா போட்டோ. ஆ மருமோளை, இங்க வா.
என்னங்க அத்தை?
இந்த மருமோளை, இந்த காசுல காந்தி போட்டா இருக்குல்ல, இதை வச்சு பூஜை பண்ணு சரியா? ம் இந்தா, இதுல அஞ்சாயிரம் ரூபா இருக்கு.
ரொம்ப ரொம்ப thanks அத்தை.
எதுக்கு மருமோளை இப்படிலாம் பண்ற? Thanks, நன்றி அதெல்லாம் எனக்கு கேட்க வேணாம் மருமோளை. நீ எனக்கு மக மாதிரி மருமோளை, மகளை விட நீ ரொம்ப பெரியவ. யாருமே நினைக்காம நீ மட்டும் நினைச்சிருக்க பாரு. ச்சே, நான் இப்படி நினைக்காம போயிட்டேனே. நீ ரொம்ப கிரேட் மருமோளை.
ஆ ரொம்ப thanks அத்தை.
அம்மா அம்மா என் தாயே சோறு போடு, எனக்கு இது பசிக்குது அம்மா. நிலவாக நீ நடந்தாலே. ஏம்மா ஏம்மா அழுதுட்டு இருக்க உட்காந்து? ஏன் அழுகு விட்டா? ஏன் இவன் மண்டை விட்டு மாவுல கத்துருவேன். ஏன் அழுகுற?
டேய், நான் அழுகலடா, நான் ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருக்கேன்டா, ஆனந்த கண்ணீர்.
என்னது அழுகலையா? ஆனந்த கண்ணீரா? அப்படின்னு என்னது?
நான் சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டு கண்ணீரே வந்துடுச்சுடா.
யாரும்மா இப்படி உன்னைய அழுகு சிரிக்க வச்சு அப்படியே க- ஆனந்த கண்ணீர் விட்டா?
எல்லாம் உன் பொண்டாட்டி தாண்டா.
அம்மா அவ தாம்மா பண்ணியிருக்கா, அதுக்கு போய் ஏம்மா அழுகுற?
ஏய் முட்டா பையில, இப்பதான்டா அழுகலைன்னு சொன்னேன்.
அவ இப்ப என்ன செஞ்சுக்கிட்டான்னு உங்களுக்கு ஆனந்த கண்ணீரே வருது?
டேய், இனிமே அவளை தூக்கி வச்சு நான் கொண்டாடுவேன்டா. அவள் என் மக மாதிரி, அவள் உடம்பு பூரா அன்பு தான்டா இருக்கு. நம்ம தாண்டா இல்லை அவள் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறோம். நான் இனிமேல் அடிக்கவும் மாட்டேன், அவளை திட்டவும் மாட்டேன். வேலை பார்க்கலான்னா கூட நானே பார்த்து கொடுத்துருவேன் அவளுக்கு. ரொம்ப நல்லவளா இருக்கா பார்த்தியா? நீ எல்லாம் ஒரு பிள்ளைன்னு சொல்றதுக்கு எனக்கே கூச்சமாக இருக்கு. ச்சீ, நீ எல்லாம் ஒரு பிள்ளை. என் மருமவ தான் என் மவ. நீங்கள் ரெண்டு பேரும் நீ ஊரா விட்டு பிள்ளைங்க. யாராவது இப்படி நினச்சிருக்கீங்களா? அவ க அவ மேலே உன் கையை மட்டும் சுண்டு வேலை கூட படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னு வச்சுக்க, உன் கை உடஞ்சி போயிடும், அப்புறம் துண்டு துண்டா ஆயிடுவேன்.
ஏம்மா அவ எப்படி பட்ட ஆளு? நீங்க அவ என்னமோ ஒரு சின்ன விஷயம் பண்ணதுக்கெல்லாம் அவ இப்படி பண்ணிட்டா, இனிமே ஒரு சுண்டு வரல் கூட படக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க வச்சுக்கோங்க, அவ்வளோதான், உங்களை லூஸ் ஆக்கிட்டு போயிடுவா. பார்த்து இருந்துக்கோங்கம்மா. நானே அப்படிதான் கல்யாணம் முடிச்ச புதுசுல அப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு அவ சொல்ற மாதிரி நான் நடந்துக்காம என் வழியில கொண்டு வந்துட்டேன். நீங்களும் ஏமாந்து போயிடாதீங்க, பார்த்து இருந்துக்கோ.
ஏய், என் மவனும் அப்படி இருக்க மாட்டாடா.
ஏம்மா என்னம்மா மரம் பண்றது மவன்ட்டு இருக்க?
டேய், இனிமே நான் அப்படி தானே கூப்பிடுவேன். உன் தங்கச்சிக்காரியும் நீயும் இப்ப என் மவே மாவ கிடையாது, என் மருமக மட்டும்தான் என் மவ, சரியா? நான் அவள் என்ன செஞ்சான்ற கதையை முதல் சொல்றேன் கேளு. அவ வந்து காந்தி தாத்தா போட்டோ இருக்காத்தான்னு கேட்டா. நம்ம வீட்டுல அதெல்லாம் கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டதுக்கு, சரிங்க அத்தை, எதுக்குமான்னு கேட்டதுக்கு, அத்தை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? ஆமான்னு நான் சொன்னேன். அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, "ம், சாமி கும்பிடுவோம் இல்லையா? ஆமா, அதுக்கு என்னன்னு கேட்டேன். கேட்டதுக்கு அவ பெரிய வார்த்தை சொல்லிவிட்டாடா, பெரிய வார்த்தை. அப்ப நம்ம காந்தி தாத்தா நம்மளுக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டு அவர் சுதந்திரமா இருக்காம அவர் அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துட்டு அந்த நாளே இருந்து போயிட்டாரே அத்தை. அவரும் நம்மளுக்கு சாமி மாதிரி தானே, அதுதான் கேட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி பெரிய வார்த்தை சொல்லிவிட்டாடா. அதே ஆனந்த கண்ணீரா வருதுடா, ஆனந்த கண்ணீரா. அது இல்லைன்னு சொல்லிட்டு போனா போனதுக்கப்புறம் கூப்பிட்டு நான் வச்சு காசை கொடுத்து விட்டேன். அதுல தான் காந்தி தாத்தா போட்டாருக்குல, அதுல வச்சு அந்த சாமியை கும்பிடு அப்படின்னு சொல்லி விட்டேன்டா. அப்பையில இருந்து ஆனந்த கண்ணீரா வருதுடா.
ஆமா, காந்தி தாத்தா போட்ட இந்த காசுல இருக்கும்ல. அம்மா நீங்க நல்லா ஏமாந்துட்டீங்கம்மா. அவ ரொம்ப பெரிய பிளானா போட்டு உங்களை ஏமாத்தி விட்டாமா.
ஏ சும்மா சும்மா என் மருமவளே சும்மா திட்டிகிட்டே இருக்காதடா.
ஏம்மா அவன் டிஸ்கவுண்ட்ல ட்ரெஸ்ஸு நிறையா நகைலாம் போட்டிருக்காங்க, எனக்கு ஒரு ரெண்டாயிரம் கொடு அப்படின்னு கேட்டா. என்னாலாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டேம்மா. அதனாலதான் உங்ககிட்ட பெரிய பிளானாக போட்டு வாங்கிக்கிட்டாமா. அதில் எவ்வளோமா இருந்துச்சு?
அதுல ஐயாயிரம் இருந்துச்சுடா. அடப்ப அவி மக்கா முன்னாடியே வந்து சொல்லியிருக்கலாம்ல, என் அஞ்சாயிரம் என்ன இருக்குமான்னு தெரியலையே.